அந்தமும் வீடும் படைப்போன் காண்க.
நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க. கற்பதும் இறுதியும் கண்டோன் காண்க.
யாவரும் பெறவுறும் ஈசன் காண்க. தேவரும் அறியா சிவனே காண்க.
பெண்ணான் அழியனம் பெற்றியன் காண்க. கண்ணால் யானம் கண்டேன் காண்க.
அருள்நனி சுரக்கும் அமுதே காண்க. கருணையின் பெருமை கண்டேன் காண்க.
புவனியில் சேவடி தேடினன் காண்க. சிவனென யானம் தேரினன் காண்க.
அவன் என்னை ஆட்கொண்டு அருளினன் காண்க. குவளை கண்ணி கூரன் காண்க.
அவளும் தானம் உடனே காண்க. பரமானந்தம் பல கடலதுவே.
கருமாமுகிலில் தோன்றி திருவா பெருந்துறை வரையில் ஏறி.
திருத்தகு மின்னொளி திசை திசை விரிய ஐம்புலம் பந்தனை வாளர வயிரிய.
வெந்துயர் கோடை மாத்தலை கரப்ப நீடெழில் தோன்றி வாளொளி மிளிர.
எம் தம பிறவியில் கோபம் மிகுந்து முரசெறின் மாபெரும் கருணையில் மூழ்கி.
பூப்பொறை அஞ்சலி காந்தல் காட்ட எஞ்சா இன்னருள் நுண்தொலி கொள்ள.
செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்டாத வரையுறு
கூட்டம்
கையற ஓங்கி.
இருமே சமயத்து ஒரு தேரினை நீ நசை தர வரும் நெடும் கண்மான்கணம்.
தவ பெருவாயிடை பருகே தளர்வோடம் அவ பெருந்தாபம் நீங்காது அசைந்தன.
ஆயிடைவான பெரியாற்று அகவையின் வாய்ந்தெழுந்தின்பம் பெரும் சுழி கொழித்து.
சுழித்தெம்பந்தமா கரை பொருந்தலை திடி தூள் ஒளி ஓங்கிய நங்கள்.
இருவினை மாமரம் வேற்பறி தெளிந்து உருவ அருள் நீர் ஒட்டா அருவரை.
சந்தின் வந்திரை காட்டி மட்டவில் வெறி மலர் குலவாய் கோலி நிறையகில்.
மாப்புகை கரை சேர் வண்டுடை குளத்தின் மீக்கொல மேல் மேல் மகிழ்தலின் நோக்கி.
அரசனை வயல் உள் அன்பு வித்திட்டு தொண்ட உழவர் ஆர தந்து.
அண்டத்து அரும்பெறல் மேகன் வாழ்க. கரும்பன கச்சை கடவுள் வாழ்க.
அருந்தவர் கருளும் மாதி வாழ்க. அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க.
நிச்சலும் ஈத்தாட்கொள்வோன் வாழ்க. சூழிரும் இன்பம் துடைப்போன் வாழ்க.
எய்த்தினர்க்கு மாற முதலி போன் வாழ்க. கூரிருள் கூத்தொடு குனிப்போன் வாழ்க.
பேரமை தோழி காதலன் வாழ்க. எதிலர்க்கு எதில் எம் இறைவன் வாழ்க.
காதலர் கைப்பெனில் வைப்பு வாழ்க. நச்சரகாட்டிய நண்பன் போற்றே.
பிச்சமையேற்றிய பெரியோன் போற்றி. நீற்றொரு தோற்ற வல்லோன் போற்றி.
நட்படகாட ஆய் கிடப்பன கிடாய் நிற்பன நீரிச்சே.
சொல்பதம் கடந்த தொல்லோன் உள்ளத்து உணர்ச்சியில் கொல்லவும் பட.
கண் முதல் புலனர் காட்சியும் இல்லோன் வெண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன்.
பூவில் நாற்றம் போன்றுயர்ந்தெங்கும் ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை.
என்றென கிளி வந்து அருளியே அழி தருமாக்கை ஒளி செய்த ஒன் பொருள்.
இன்றென கிளி வந்து இருந்தனன் போற்றி. அழிதரும் ஆக்கை செய்தோன் போற்றி.
ஊற்றிருந்துள்ளங்களிப்போன் போற்றி. அற்றா இன்பம் மென்னொளி கொண்ட பொன்னொளி திகழ திசைமுகன் சென்று தேடினார் கொளித்தம்.
பிறக்காம். முறையொளி ஒற்றி முயன்றவர் கொளித்தோம். ஒற்றுமை கொண்டே நோக்கும் உள்ளத்து.
ஒற்றவர் வருந்த உரைப்பவர் கொளித்தம். மறைந்திரம் நோக்கி வருந்தினர் கொளித்தம்.
தந்திரத்தில் காந்தும் என்றிருந்தோர்க்கு அத்தந்திரத்தில் ஔவையின் ஒளித்தோம்.
முனிவர நோக்கி நனிவர கௌவே ஆனென தோன்றி அழியென பெயர்ந்து.
பால் நுதல் பெண்ணென ஒளித்தோம் சேன்வை ஐம்புலன் செலவிடு தருவரை தோறும் போய்.
கொற்றவை நுறந்த வெற்றுயராக்கை அருந்தவர் காட்சியில் திருந்து ஒளித்தோம்.
ஒன்று ஒன்று இல்லை என்ற அறிவொளித்தோம். பண்டே பயில் தோறும் இன்றே பயில் தோறும்.
ஒளிக்கம் சோரனை கண்டனம் ஆர்மின் ஆர்மின் நான் மலர் பிணையில்
தாழ் தலையிடுமின் சொற்றுமின் சோல்மின் தொடர்மின் விடேன் மின் பற்றுமின்
தலையிடுமே சுற்றுமே தோல்மின் சுற்றுமே தோல்மின் தொடர்மின் விடுவேன்.
பற்றுமின் எற்றவர் பற்றி முற்றி ஒளித்தம் தண்ணீரில்லோன் தானே ஆன தன்மை.
பற்றுமின் என்றவர் பற்று முற்று ஒளித்தோ தண்ணீரில்லோன் தானே ஆன தன்மை
என் நேரனையோ கேட்க வந்து இயம்பி அரை குவி ஆட்கொண்டருளே.
மறையோர் கோலம் காட்டி அருளலும் உளைய அன்பின்பு உருக ஓலமிட்டு
மறையோர் அருளலும் உலைய அன்பு என்பு உருக ஓலமிட்டு
அலைகடல் திரையின் ஆத்தாத்து ஓங்கி தலை நடுமாற வீழ்ந்து புரண்டலறி.
இல்லாத்தா துவங்கி தலை தடுமாற வீழ்ந்து புரண்டலர் மித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவம்.
பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும்
கடற்களிரேற்ற தடம்பெரு மதத்தின் ஆற்றேனாக அவயவம் சமைதரு
கோல்
கோல்தேன் கொண்டு செய்தனன் ஏற்றார் மூதோர் எழில் நகை எரியேன்.
ஏற்றார் மூதோர் எழில் நகை எரியேன்
வீழ்வித்தாங்கு அந்தரு பெரும் அரு பெருந்தீயின் அடியோம் அடிக்குடி.
ஒரு தரம் வழாமை ஒடுக்கினன் தடக்கையின் நெல்லிக்கனி எனக்கு ஆயினன்.
ஒரு தரம் வாழாமை ஒடுங்கினன் தடக்கையின் நெல்லி கணியன காயினன்.
சொல்வது அறியேன் வாழி முறையோ துரியே நாயே தானெனை செய்தது
தெரியேனாவ செத்தேன் அடியேற்கு அருளியதறியேன் பருகியும் மாறேன்.
தெரியேனாக செத்தேன் அடியேற்கு அருளியதறியேன் பருகியும் ஆறேன்.
விழுங்கியும் வல்ல கில்லேன் தெலுந்தன் தெலுந்தன் பார்க்கடல் திரை புரை வித்தே.
உவர் கடல் நல்லும் நீர் உலகம் துதும்ப வாக்குறந்தமுதம் மயிர்கால் தோறும்.
உவர் கடல் நல்லும் நீர் உள்ளகம் ததும்ப வாக்கிறந்தமுதம் மயிர்கால் தோறும்.
தேக்கிட செய்தனன் கொடியேன் ஊந்தல் குரம்பை தோர் உடலகத்தே.
குறும்பை தோறும் நாய் உடலகத்தே குறும்பை கொண்டே என் தேன் பாய்த்திரமிய புதமான அமுத தாரைகள்
பாய்த்து நிறை அற்புதமான அமுத தாரைகள்
எப்பு துளை தோறும் ஏற்றின உருகுவது உள்ளம் கொண்டு ஓருருவினென்னில் கருணை வாழ்த்தேன் கலக்க அருளோடு
எப்பொரு துளை தோறும் ஏட்டினன் உருகுவது உள்ளம் கொண்டோர் உயிர் செய்த
அருளொடு பரமமுதாக்கினன் பிரம்மன் மாலரி
பரமமுதாகினன் பிரம்மன் மாலறிய பெற்றியோனே பிரம்மன் மாலறிய பெற்றியோனே.
பிரமன் பாலறியா வெட்டியோனே.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
தில்லையம்பலம்
நான் முகன் முதலாவானவ தொழுதல ஈரடியாலே மூவுலகளந்து.
நாள் திசை முனிவரமை புலன் மலர போர் திசை கதிர் கொடி திரு.
நாள் திசை முனிவரும் ஐம்புலன் மலர போட்டிசை கதிர்முடி திருமாலன்றே.
திருநாவுக்கரசர் பெருமான் நல்லூர் பெருமானை வணங்கி பாடும்போது தாண்டகத்துல போது அணைய மதுவாய் பிழுகி நனைந்தனைய திருவடியின் தலைமேல் வைத்தார்னு வரும். இதுதான் நனைந்தனைய திருவடி. தேன் அபிஷேகம் பண்ணும்பொழுது வேண்டாம், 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 காது கேட்குது. திரு திருக்கை வீசுகின்ற கரத்தின் மேல விழுந்த தேனு திருவடி மேல விழும். இந்த திருவடி எங்க இருக்குன்னு சொல்லியிருக்கேன், வகுப்புல சொல்லியிருப்பேனே. திருவடி எங்க இருக்குன்னு சொல்லியிருப்பேனே, யாருக்கும் தெரியலையா? இந்த திருவடி எங்க இருக்குன்னு சொல்லியிருக்கேன், யாருக்கும் தெரியலையா? தலைக்கு மேல பன்னிரெண்டு அங்குல உயரத்துல இந்த திருவடி இருக்குது. இந்த திருவடி நனைந்தனைய திருவடி. தேன் ஊத்தும் பொழுது நனைந்தனைய திருவடி என் தலைமையில் வைத்தார்னா அந்த தேன் சொரியும் திருவடியை நம்ம தலைமையில வச்சு எவ்வளவு இனிமையா இருக்குன்னு பாருங்க. அப்படிதான் திருவடி தீக்கையை திருநாவுக்கரசருக்கும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் சுவாமி செய்தார். அதனால அந்த நடராஜர் அபிஷேகத்துல பார்க்க வேண்டிய காட்சி நனைந்தனைய திருவடி. இது எல்லா பக்கமும் தெளிவா சொல்ல மாட்டாங்க. நம்ம திருமுறை பாடுகின்ற அடியார்களுக்கு மட்டும்தான் தெளிவா தெரியும். அதுவும் தேவாரத்தை தே தாண்டகத்தை பாடுகின்ற அடியார்களுக்கு இதுதான் நனைந்தனைய திருவடி. எல்லாம் கவனம் பார்த்துக்கோங்க, நனைந்தனைய திருவடி இதுதான். சிவாய நம.
இப்போ கூட பாரு, அந்த வீசிய கரத்துலேருந்து அப்படியே அந்த திருவடி மேலே தேன் உழுவுது பாருங்க.
நடராஜருடைய தத்துவமே இதுதான். இந்த வீசுகின்ற கரத்தின் மேல ஊத்துனா திருவடி மேல வந்து விழணும். எந்த அபிஷேகம் பண்ணாலும் அதை தான் பார்க்கணும். நடராஜருக்கு எங்க அபிஷேகம் பண்ணாலும் முதல்ல திருவடிக்கு தான் அபிஷேகம் பண்ணணும். வழிபாடு செய்யும் பொழுது திருவடியை பார்த்து தான் வழிபாடு செய்யணும், வேற எங்கேயும் பார்க்கக்கூடாது. தூக்கிய திருவடி பார்த்து தான் சாமியை எங்களை காப்பாற்று அப்படின்னு நம்ம கூப்பிடணும். சிவாய நம. பாடுவோம்.
பாருங்கம்மா.
நான் முகன் முதலாவானவ தொழுதல ஈரடியாலே மூவுலகளந்தே.
நாள் திசை முன் வரமை புலன் மலர போர்த்திசை கதிர்முடி திருநெடுமாலன்று முடியறியும் மாதரவதனில் கடுமுரண் எனும் ஆகி முன் கலந்து ஏழ் தலமொருவ இடந்த பின் எய்து ஊழி முதல்வா செய்ய செய்ய என்று.
அடிமுடி அறியோ ஆதரவதனில் கடுமுரண் ஏனம் ஆகி முன் கலந்து வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வழுத்துதற்கு எளிதாய் வார்கடல் உலகினில்.
யானை முதல இரும்பு ஈராய ஊனமில் யோனியன் உள்வினை பிழைத்த
மானோட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தோம்.
ஒரு மதி தண்ணியின் இருமையில் பிழைத்த இருமதி விளைவின் ஒரு மயில் பிழைத்த
மும்மதி தன்னுள் மதம் பிழைத்தோம். ஏரேறு திங்களில் பேரிருள் பிழைத்தோம்.
அஞ்சு
திங்களில் ஊரலர் பிழைத்த ஏழு திங்களில் ஊரலர் பிழைத்த
ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தோம். எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தோம்.
ஒன்பதில் ஒரு தரு துன்பமும் பிழைத்த தக்க தசமதி தாயோடு தான் படம்.
துக்க சாகர துயரிடை பிழைத்தோம். ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை
ஏண்டியம் இருதயம் என்னை பல பிழைத்த காலை மலமோடு கடும் பகல் பசினிசி
வேலை நேத்திரை யாத்திரை பிழைத்தோம். கரும் குழல் செவ்வாய் வெள் நகை கார்மையில் உருகி அழு பரவியம்
ஒருங்கிய கொடிரும் பேதையும் கொண்டது விடாதென படியே ஆகினல் இடையாறு அன்பேன்.
பசுமரத்தானி அரைந்தார் போல கசிவது பெருகி கடலென மருகி
அகம் குலைந்தனுகுல மாய்மை விதித்து சகம்பே என்று தம்மை சிரிப்ப
நானது ஒழிந்து நாடவர் பழித்துரை பூனது வாக கோணுதலின்றி
சதுரிழந்தறிவால் கொண்டு சாரம் கதியது பரம அதிசயமாக.
கற்றா மனமென கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாதே.
அறுபத்து ஒருவன் அவனியில் வந்து குருவரனாகி அருளிய பெருமையை
சிறுமை என்றிகழாமே திருவடி இணையை பிரிவினை அறியா நிழலது போல.
முன்பின்னாகி முனியாது அதிசை என்பனை துருகி நெக்கு நெக்கு ஏங்கி
அன்பென ஆரே கரையது புரள நண்புலன் ஒன்றே நாத என்றரற்றே.
உரை தடுமாறே உரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர நாள்தோறும் தலைப்பவர்.
உரைதடு தாயே ஆகி வளத்தனை போற்றி மெய்தரு வேதி ஆகி வினை கெட.
கைதர வல்ல அடக மதுரை அரசே போற்றி கூடல் இலங்கை.
போற்றே.